எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்து கார சட்னியும் குழி பணியாரமும் செய்ய போகிறேன். கார சட்னிக்கு நான் வந்து ஒரு 4 தக்காளி ஒரு 4 வெங்காயம் போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், 4 தக்காளி 4 வெங்காயம் எல்லாம் போட்டு நான் ஃபுல்லாக எல்லாமே போட்டு வதக்கி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு 5 போட்டுக்கிட்டேன். எல்லாம் போட்டு காஞ்ச மிளகா, தக்காளி, வெங்காயம் கார சட்னிக்கு எல்லாம் போட்டு நல்லா வதக்கி வச்சுருக்கேன். இதை வந்து ஆறினோடனே இப்போ வந்து உப்பு போட்டு நம்ம மிக்சியில் அரைக்கணும். இதை அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு குழி பணியாரத்துக்கு கேரட் வச்சுருக்கேன். ஒரு கேரட் சீவி, ஒரு வெங்காயம் சீவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி இருந்தது, அது ஒரு இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக மெலிசாக சீவி வச்சுருக்கேன். இப்போ தேவையான பொருள் வந்து இப்போ தாளிப்பு கொடுக்கறதுக்கு கடலைப்பருப்பு, கடுகு, சீரகம், இது நம்ம மூணுத்தையும் போட்டு நம்ம கடாயில் போட்டு நம்ம தாளிச்சிடலாம். நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சு அது செவந்து வரணும். அது நல்லா செவக்கணும். செவந்தோடனே நம்ம இந்த வச்சுருக்கோம் இல்லையா, இதை சும்மா ரொம்ப வதக்க வேணாம். ஏன்னா நம்ம வந்து குழி பணியாரம் ஊற்ற போகிறோம், அதிலே வேகும். சும்மா போட்டு ஒரு வதக்கு, அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தேவையானது பெருங்காயம் இப்போ போட்டுக்கலாம். இப்போது போதும், அது தேவையானது. இப்போது இந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் வதங்கிடணும். பச்சை மிளகா வேணாலும் பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா போடல, என் பையன் சாப்பிட மாட்டான் காரம் இருந்தால். அதனால் வந்து அவனுக்கு கொஞ்சம் காரம் இப்போது தேவைப்படல அவனுக்கு, அதனால் வந்து காரம் போடல நான். இப்போ செவந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கலாம், அதில் போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்க வேண்டியது, அவ்வளோதான். இது ஒரே வதக்கு வதக்கு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இப்போது மாவில் நம்ம இது உப்பு போட்டு நம்ம மாவில் போட்டு இது ஆறினோன்னா மாவு நம்ம இட்லி மாவு போட்டு அதுக்கப்புறம் இதை கலந்து நம்ம குழி பணியாரம் சுட வேண்டியது தான். இப்போ நான் வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிற கார சட்னியை நான் மிக்சியில் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ கார சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுப்பா. இங்கே பாருங்கள், இது ஒன்றும் போடல. வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, உப்பு, இதை நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட வேண்டியது தான். இதை நம்ம தாளித்து ஊற்றிடலாம். இப்போ இது கார சட்னி இப்போது ரெடி ஆயிடுச்சு. இப்போ கார சட்னிக்கு இப்போ வந்து குழி பணியாரம் இப்போ வெந்துட்டுருக்கு. இப்போ குழி பணியாரம் வெந்துட்டுருக்கு. இப்போது இப்போது நல்லா வெந்துட்டுருக்கு. இதை நம்ம திருப்பி திருப்பி ஒரு ரெண்டு தடவை விட்டுட்டோம்னா கொஞ்சம் சூப்பராக இருக்கும். நான் அந்த குழி பணியாரத்துக்கு ஒரு பெரிய வெங்காயம் 2, ஒரு கேரட்டு, கொஞ்சம் இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் வந்து கடலைப்பருப்பு, கடுகு சீரகம் போட்டு தாளிப்பு கொடுத்துருக்கேன். வேறு ஒன்றும் இல்லைங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்கு. இதுதாங்க காரம் குழி பணியாரம். உங்களுக்கு பச்சை மிளகா வேணாலும் பச்சை மிளகா போட்டுக்கலாம், காஞ்ச மிளகா வேணாலும் போட்டுக்கலாம். அது உங்களோட விருப்பம். நான் எதுவுமே போடலை, ஏன்னா பையன் சாப்பிட்றதுக்காக வேண்டி செஞ்சது இது. அதனால் வந்து அவர் காரம் அவ்வளோ விரும்ப மாட்டார். அதில் வந்து பச்சை மிளகா வந்து வாயில் தென்படுன்றதுனால அதனால் நான் போடல, நான் இப்படியே செய்கிறேன். அது இஞ்சி காரத்துலேயே அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுதாங்க குழி பணியாரம். இதுதாங்க குழி பணியாரம், கார குழி பணியாரம். எங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இது வெந்த உடனே நான் ஒரு பவுலில் எடுத்து மாற்றிடுவேன். இப்போது 2 நிமிஷம் 2 நிமிஷம் திருப்பி திருப்பி விடணும். அவ்வளோதாங்க. இது வெறும் இட்லி மாவு தான். இதுக்கிட்டு தேவையாக மாவெல்லாம் அரைக்க வேண்டியது எதுவுமே ஒன்றும் அவசியம் ஒன்றும் கிடையாது. அது இட்லி மாவே இருக்குல்ல, கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கணும். அந்த மாவு எடுத்து இதில் ஊற்றி உப்பு போட்டு கரைச்சி இப்படி சுட வேண்டியது தான். வேறு ஒன்றும் இல்லை. எப்படி வருது பாருங்கள், அப்படியே லட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் குழி பணியாரம். இதுதான் கார குழி பணியாரம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you.